வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டவர். பொதுவா ஒரு ஜாதகத்துல வாழ்க்கை துணை அப்படிங்கிற பாவகம் வந்து 7ஆம் இடம். இந்த 7ஆம் இடத்து அதிபதி உங்க லக்னாதிபதியோட வலு கூடி இருக்கிறாரு, அதாவது பலமா இருக்கிறாரு அப்படின்னா நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டவர் தான். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். லக்னத்தை விட 7ஆம் இடத்த அதிபதி வலுவா இருக்கிறது. இன்னொன்னு, குருவை விட சுக்கிரன் உங்க ஜாதகத்துல வந்து வலுவா இருக்கிறாரு அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த இது வரவே செய்யும். சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல வலுவா இருக்கிறாரு. சுக்கிரன் யாரை குறிக்கிறது? மனைவியை குறிக்கக்கூடியது தானே. சுக்கிரன் வலுவா இருக்கிறாருனாலே மனைவி பேச்சுக்கு அங்க மறு பேச்சு இருக்காது. சுக்கிரன் பங்கப்படாம இருக்கணும். வேற எந்த ஆண் கிரகத்தோட டச் இருக்கக்கூடாது. சூரியன் கூட கூட இல்லாம இருக்கிறது நல்லது. சுக்கிரன் மட்டும் தனிச்சு இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் கன்னியில அவர் நீச்சமா இருந்து வேற பாவ கிரகங்கள் தொடர்பு கொள்ளனா கூட இந்த அமைப்பு ரொம்ப அழகா வேலை செய்யும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு சுக்கிரன் நீச்சம். ஒரு ரிஷப லக்ன ஜாதகம் 5ல சுக்கிரன் நீச்சம். ஜாதகர் இப்ப வரைக்கும் மனைவி என்ன சொன்னாலும் சரி சரின்னு கேட்பாரு. வேற எந்த பாவ கிரகத்தோட தொடர்பு அங்க கிடையாது. சரிங்களா? சோ சுக்கிரன் ஜாதகத்துல கெடாம இருந்து குருவை விட நல்ல வலுவா இருக்கிறார் ஜாதகத்துல, பிளஸ் உங்கள் 7ஆம் அதிபதி லக்னாதிபதியை விட வலுவா இருக்கிறார் மீன்ஸ் நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு கட்டுப்பட்டு போறவர் தான்.